Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 23/4/25 50-50 138வது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 505 ஸோ எஸ்டர்டே, அதாவது 22/4 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ டோட்டலாக ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டு. ஸோ 505 அப்படின்னு அடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கொடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு போர்டு மாறிடுச்சு. ஸோ 50-50 நமக்கு எப்போதுமே வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் எப்போதுமே. ஸோ அதுவும் ரொம்ப நாள் நம்ம வீடியோ போடல. ஸோ ஒரு 2-3 டேஸ் வீடியோ போட்டால் தான் நமக்கு எந்த மாதிரி ஃபார்மேட்டில் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் கெஸ்ஸிங் எடுக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு ஒரு 2-3 டேஸ் போட்டோம். அது வரையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு பேட்டர்ன் எப்படின்னு வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம், இந்த மாதிரி ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 7 5. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா 8 4 5. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 4 1 3. ஸோ இதுதான் நம்மளோட போர்டு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எந்த போர்டில் இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம வந்து வின்னிங் ட்ரிக் பார்க்கறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ போடலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நான் வீடியோ வந்து டெய்லியுமே போட்டுருவேன், ஒரு நாள் கூட மிஸ்ஸே ஆகாது, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. ஸோ வீடியோ வந்து வெட்டினா மிஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. ஸோ வீடியோ வந்து கண்டிப்பாக போட்டுருவோம். ஸோ வின்னிங் ட்ரிக் பார்க்கறது நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறோம். அதனால் வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் பொறுத்த வரையும் எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் ஏறும். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறதுனால நீங்கள் பிரச்சனை இல்லாமல் போடலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 4 digit, 3 digit, 2 digit, single digit அது மாதிரி எல்லாமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய நம்பர் தான் இது. ஸோ நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில். ஸோ கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் ப்ரைஸ் எவ்வளோ என்னங்கிறத அனுப்பி வைக்கிறேன். ஸோ மற்றதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நம்ம வந்து அதிகமான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம், கம்மியான டிக்கெட் ப்ரைஸில். ஸோ இந்த நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள் புக்கிங்க்கு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம்னா, ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 7 4 5. So 2 7 4 5. So next all board பார்த்தோன்னா 4 1. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிய சான்ஸ் இல்லை. ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாள் கூட இந்த நம்பர்ஸ் வந்து வின்னிங் இல்லாமல் நாளே இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இருக்கும். ஸோ டெய்லியுமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ்லாம் இருந்துகிட்டே இருக்கும். பிசி ஏபிசி பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்மே பாஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இந்த நம்பர்ஸ் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து இதில் 3 நம்பர்ஸ் வரதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே தெரியும். அதனால் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 4 7 2 5 இந்த சிங்கிளாக ட்ரை பண்ணலாம். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணும்போது 15 44, ஸோ 172. சாரி, நான் வந்து ஆல் போர்டு மாற்றி கொடுத்துட்டேன். ஸோ ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கிடையாது, சாரி 4 கிடையாது. ஆல் போர்டு வந்து 6. ஸோ 6 1 தான் நம்ம கொடுக்குறது. ஸோ மாற்றி கொடுத்துருக்கேன், ஏதோ மிஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த நம்பர்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 127, 461, ஸோ 751, ஸோ 274 இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டையும் வச்சு. சப்போஸ் உங்களுக்கு 3 டிஜிட் வந்து 4 டிஜிட் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ணக்கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏபிபிசிஏசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 64, 43, 73, 20, 18, 84, 64, 21. ஸோ என்னோட கெஸ்ஸிங்காக இருக்குது 2 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணாலும் எப்படியும் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 64னா 46, 43னா 34, ஸோ 18னா 81, 21னா 12, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் அப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்ஸை வந்து ஏபிபிசிஎஸ்சியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 284, 741, 531, 471, 289, 642, 146. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்சும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுது அந்த மாதிரி பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் அந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டையும் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு கேரளா டிஆர் புக் போனால் இந்த வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச வரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.